Green Hunt Studio உங்களை அன்போடு வரவேற்கும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது kottur malai.
தாயே கோட்டூரமா தலை மேல நரிவலா.
ஒன்னாலங்காயிரத்தே பரணிய தடிக்க பழியில.
நம்ம யூனிக்கான குதிரை ஏற மாட்டோம்னு உட்காந்துச்சு பாருங்க. அட ஏறி போடா தூக்குடா அடியே ஒருத்தனா தான் அப்படின்னா கூட ஏற மாட்டேங்கிறான். அந்த அளவுக்கு இருக்குது பாருங்க ரோடு. டயர்லாம் உள்ள உட்காந்தாலும் ஏற முடியாது. பார்க்கலாம், ஃபஸ்ட் கியராச்சும் போட்டு மேலே ஏற்றுவோம். மழை வந்து இப்படி அரிச்சு போயிட்டா மக்கள் வந்து இப்படி இதில் போவாங்க. பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போயிருக்கு. சிங்கிளுக்கு அது நான் இறங்கிட்டு வண்டி தான் நான் மூவ் பண்ணியிருக்கேன். இந்த kottur malai எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கல, தருமபுரி மாவட்டம் palakkodu வட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் இந்த kottur malai இருக்குது. kottur malai அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது இந்த ஓட்டு இயந்திரத்தை வந்து அந்த கழுது மேலே வச்சு அப்படியே பின்னாடி ஒரு அஞ்சு பேர் முன்னாடி ஒரு அஞ்சு பேர் அப்படியே அந்த மலைப்பகுதியில் வந்து அப்படியே கிராஸாக ஏறி போவாங்க. அதான் எல்லாமே நியூஸில் காட்டுவாங்க. அந்த கிராமத்தை தான் இப்போ நாம் போக போகிறோம். நீண்ட காலத்துக்கு பிறகு இப்போ தான் அந்த மண் சாலை வந்து அவங்களே அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த மலையோடைய முன்பகுதியில் வந்து எல்லாருமே நடைபாதையாக தான் மேலே வர மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து அந்த மாதிரி ஓட்டு மிஷின் எல்லாமே வந்து ஆட்களால் தூக்கிட்டு வர முடியாதுன்றதுனால கழுது மேலே வச்சு கொண்டு வந்து இங்கே வந்து எலெக்ஷனில் வந்து மக்களை வந்து ஓட்டு போட வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு டூ வீலரில் ஒரு ஓட்டு மிஷினையோ இல்லை அங்கேருந்து ஒரு அதிகாரிகளையோ கொண்டு வந்து நம்ம அந்த கிராமத்தில் விடுற அளவுக்கு ஓரளவுக்கு மண்பாதை வந்து அமைச்சிருக்காங்க. கூடிய விரைவில் வந்து தார் சாலை போட்டு தரதா சொல்லியிருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து தார் சாலை வந்து போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கல இந்த இயற்கையோடு அந்த மக்கள் அந்த விவசாயம் விவசாயம் சார்ந்த வாழ்க்கை முறையை வந்து நல்லா வாழ்ந்துப்பாங்க அப்படின்றது நம்முடைய கருத்து. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இடம் தான் கோட்டூர் மலைக்கு போகிறதுக்கான வழி இது. இப்போ இந்த மலையோட எட்ஜில் நிற்கிறோம். இங்கிருந்தால் நம்ம வந்து மேலே போகணும். இப்போ இந்த கோட்டூர் மலைக்கு ஏறுற பாதையில் ஒரு நூறு மீட்டர் மேலே வந்தீங்கன்னா இங்கேருந்து வந்து ஒரு அழகான காட்சி நம்மளால் பார்த்து ரசிக்க முடியும். சுற்றியும் வந்து மலைகள் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கேசர்குழி டேம் அப்படிங்கிறத தான் இப்போ நான் பார்த்துட்ருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னா அந்த கேசர்குழி டேம் இருக்குது. சாயங்கால நேரத்தில் இந்த வியூ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இருந்தாலும் நாலு பக்கத்துலேயும் மலை, நடுவில் பார்த்தீங்கன்னாக்கல இந்த கேசர்குழி டேம் அழகாக இருக்குது. இன்னும் மேலே போக போக சூப்பரான வியூ கிடைக்கும். இப்போ மழை சீசன்றதுனால நிறைய ரோடெல்லாம் அரிச்சு போயிருக்கு. நீங்கள் யாராவது இந்த மலைக்கு வரணும்னு ட்ரை பண்ணிங்கனாக்கல ஒரு வண்டிக்கு ஒருத்தர் சிங்கிளாக வாங்க. அப்போ தான் வந்து கஷ்டப்பட்டாச்சும் மேலே ஏறி போக முடியும். டபுள்ஸ் வந்தீங்க அப்படின்னாக்கல குறைஞ்சபட்சம் ஒரு நூற்றம்பது சிசிக்கு மேலே இருந்தால் தான் வண்டி இழுக்கும்.
மேலே இதுக்கு மேலே உனக்கு கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்குது ரோடு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இதுக்கு மேலே ஓரளவுக்கு பிரச்சனை இல்லை.
ஆ, டூ வீலர் ஃப்ரீயாக போயிடலாம் மேலே.
அங்கே போயிட்டு ஊர் பக்கத்தில் போய் கொஞ்சம் இறக்கமாக போகுது.
ஆ ஆ
சைடில் கல்லுங்க வரும், அந்த பிரச்சனை வரும் கொஞ்சம் தொலைவு.
சரி சரி சரி. அப்படியே நடந்து கீழே கிளம்புறீங்களா?
ஆமாங்க சார்.
ஆ சரி, பார்க்கலாம். முழுக்க முழுக்க காடு. என்னை சுற்றி எப்படி சத்தம் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். பறவைகள் சத்தம், லேசாக அடிக்கிற காற்றோட சத்தம், கொஞ்சம் தூரத்தில் பின்னாடி யாரோ ஆடு மேய்க்கிறாங்க போல இருக்குது, அந்த சத்தமும் கேட்குது. வீடியோ எடுக்கிறதுக்கு கூட கூட யாரும் கிடையாது. இது என்ன பள்ளமாக போகும்போது ஒரே கையில் இப்படி ஓட்டிக்கிட்டு ம் அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு போக வேண்டியது தான். எப்படி இருக்குது பாருங்க, காடை சுற்றி ரொம்ப அமைதியாக இருக்குது. அப்படியே போயிட்டுருக்குது. நல்லா மழை பெஞ்சு கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. இப்போ ஒரு அருமையான ட்ராவலாக இருக்குது போகிறதுக்கு. இந்த கோட்டூர் மலைக்கு ட்ரக்கிங் வந்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக வந்து ஆஃப் ரோடு, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் பிளேஸில் வந்து உங்களால் ட்ராவல் பண்ண முடியும். ரெண்டாவது எந்த விதமான ச மனித சத்தங்களும் வாகன சத்தங்களும் இல்லாமல் இந்த மாதிரி இயற்கையான அந்த காட்டுடைய சத்தங்களுக்கு நடுவில் நீங்கள் பயணிக்கிறது சூப்பராக இருக்கும். ட்ரக்கிங் வரவங்களுக்கு இது வந்து ஒரு சூப்பரான இடம். இந்த செடியில் பூத்துருக்கிற பூ பாருங்கள், என்னை கொஞ்சம் பார்த்துட்டு போக மாட்டேன்ற மாதிரி கூப்பிட்ற மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நேச்சுரலாக மேலே அந்த மழை துளியை கூட வாங்கி அப்படியே சேமித்து வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. அப்படியே அது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கை சீன். நம்ம கீழேருந்து வந்த ரோடு தெரியுது பாருங்கள், அதுதான் இவங்க புதுசாக போட்டிருக்கிற மண் ரோடு. எந்த பக்கம் பார்த்தாலும் வானம் ஒன்று தான், எந்த பக்கம் பார்த்தாலும் இந்த இயற்கை அழகு தான். அந்த மாதிரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம். இந்த வட்டப்பாறைக்கு கீழே பாருங்கள், அப்படியே நேரடியாக வந்து அடிப்பகுதி தெரியுது. ஏன்னா அவ்வளவு நேர்குழியாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இங்கேருந்து குச்சா அப்படின்னாங்களே ரெண்டு கிலோமீட்டர் நேராக தரைக்கு போயிடலாம். ஒரு இருபது செகண்டில் நினைக்கிறேன். செம்மையாக இருக்குல்ல இடம். சுற்றி மலைகள், நல்ல இயற்கையான காற்று, எவ்வளோ கொடுத்தாலும் அது கிடைக்காது. இந்த மலையிலேருந்து ஒரு வழியாக ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி மேலே வந்துட்டோம். இங்கிருந்து நம்ம பார்க்குறது தான் kottur malai கிராமம். ரொம்ப சின்னதாக தெரியுது. அங்கே தான் இப்போ போக போகிறோம் நம்ம. வாங்க போகலாம். இயற்கையாக அப்படியே மலையிலேருந்து இப்போ மழை பெஞ்சு அங்கேருந்து அழகாக தண்ணி வந்துட்டு இருக்கு பாருங்கள். இப்போ நான் கால் வச்சுருக்கேன், அவ்வளோ ஜில்லுன்னு இருக்குது. அப்படி பனி கட்டி மாதிரி இருக்குது தண்ணி. இப்போ அவ்வளோ கோல்டாக இருக்குது. இந்த சின்ன ஓடையை சுற்றி அழகான தொட்டா சினிங்க இருக்குது. வாங்க தொட்டு பார்த்துருவோம் அதையும். உடனே சுருங்கிடுச்சு பாருங்க.
எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல இடம் அது. குளு குளு குளுன்னு காற்று, அப்படியே ஒரு சின்ன ஓடை, இந்த ஓடைக்கு நடுவில் அப்படியே இதமாக இருக்குது. பேசாமல் இங்கே தங்கிடலாம் போல இருக்குது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம kotturmalai கிராமத்துக்கு போகலாம்.
கை மேல கை கருங்க பூமி மேல பூங்கரகா தாயே மற்புறமா தல மேல நரிவாளா நல்லரோட மாலை செடிய மாலை கை மேல கை கருங்க பூமி மேல பூங்கரகா தாயே கோட்டூரமா தல மேல நரிவாளா மன்னரோட மாலை செடிய மாலை ஏறி ஏறி ஓடி பொன்னேரி பொன்னேரி கர மேல பிறந்தாளமே மற்புறமா மற்புறமா கலத்திலே தொலைபத்தி பூமால சரள சருங்கோட சருகு பாட மின்னலோட இளங்கோடி பொன்னேரி பொன்னேரி கர மேல பிறந்தாளமே கோட்டூரம்மா கோட்டூரம்மா கழுத்திலே பச்சை பச்சை பூமால சரள சருங்கோட சருகு பாட மின்னலோட.
ஒரு கத்த கரும்பா பரணி ஒன்னாலங்காயிரம்மா பரணி ஒன்னாலங்காயிரம்மா ஒன்னாலங்காயிரத்தே பரணி எத்தடிக்க பழியில கப்பலரிப்பதமா பரணி கடல விவரமா பரணி கடல விவரமா கப்பலில போன செட்டி பரணி எப்ப வருவாரோ ஏழேல வட்டமிட்டு பரணி ஏழேல வட்டமிட்டு வண்ண கோடை புடிச்சு பரணி வாராரு கப்பாலில.
அத்திப்பழம் மரம் எங்குது? நமக்கு அத்திப்பழம் வந்து பறித்து கொடுக்குறோன்னு கூட்டிகிட்டு போகிறாரு. கொஞ்சம் முன்னாடி தான் இருக்க மரம். கூடவே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆ அத்திப்பழம் வேணுமா தலைவருக்கு? அத்தி அத்திப்பழம் ஏன் மத்திர பக்கம்
ஏன்னா அப்படி கொத்து கொத்தாக்குது.
பழம் வந்து நாட்டு பழம்.
சுத்தமான நாட்டு பழம் அப்படியே அது பழுத்து பழுத்து விழ மாட்டேங்குது. பார்த்து உஷாராரு. இப்போ நமக்காக அத்திப்பழம் பறிக்கிறதுக்காக மேலே ஏறி இருக்காரு மரத்து மேலே. இந்த மரம் ஃபுல்லாகவே பாருங்க எப்படி இருக்குது. பயங்கரம் ஒரு அத்திப்பழமாக தொங்குது. மரம் ஃபுல்லாக இருக்குது அப்படியே. எல்லாம் பழுத்து பழுத்து கீழே விழுந்தது உங்களுக்கே தெரியலையா?
நல்ல பழம் தான். அது கோயிலில் மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு முன்னியா?
அப்படியே மரம் மரம் கை வச்சாலே ரப்பாக்க மாட்டேங்குது. அப்படிக்குது
ஆ அப்படியே விழுது.
அப்படியே பல பல பழம் உழுதுக்கல அப்படியே கை வச்சாலே. அத்திப்பழம் பார்த்தீங்கன்னா அந்த மரம் ஃபுல்லாகவே இருக்குது. அந்த கிளை அந்த மரம் எல்லாம் அப்படியே நிறைஞ்சிருக்கு. பறித்து கொடுக்க போகிறாரு. நம்ம சின்ன வயசில் சாப்பிட்டது ரொம்ப வருஷமாக நம்ம அதை சாப்பிடாம விட்டுட்டோம். இப்போ ஒரு வாய்ப்பு இருக்குது, சாப்பிட்டு பார்த்தலாம் வாங்க. ஒரு ஃபைவ் ஃபுல்லாக பறித்து கொடுத்துட்டாரு. உனக்கு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது உள்ள பூ இதுக்குன்னுவாங்களே, எறும்பு எறும்புக்குன்னுவாங்களே.
இல்லை இல்லை நல்லா விற்கிது, எண்ணெய் இல்லை.
ஆ
போய் நானும் நீ அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கலாம்.
அதான் அதான். ம் ம் அது மேலுக்கு தான் எடுத்துடணுமா அதை?
ஆ, இதை எடுத்துட்டு சாப்பிட்லாம்.
ம் ம் ம்
ஒன்று ஒன்று தாங்க.
ம்
அவங்களும் வந்தாங்க கோயில் அன்றைக்கி.
ம்
பூஜை பண்ணும்போது அப்படியே தட்டில் ஐநூறுரூபா வச்சுட்டு கும்பிட்டு அப்படியே போனாங்க.
ம் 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 ம்
அத்து பழம் குருவி கொடுத்தா நாகால் பழம்.
ம் ம் அப்படியே ஆப்பிள் பழம் மாதிரி இது.
எந்த மதமுமே போகிறதில்லண்ணா.
அப்படியே இயற்கையாக விளையாடுறது தான். ஆ.
ஆ.